Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து டிஃபனும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் வந்து பசங்களுக்கு ஃப்ரை ரைஸும் மில் மேக்கர் வறுவலும் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு மாரி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் புடலங்காய் பொரியல் பண்ண போகிறோம். ஒரு சிம்பிள் சமையல் தான். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் அஞ்சு இட்லி பொடி ரெடியாக இருக்குது. அஞ்சு
கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் மத்தியானம் லஞ்சும் தான் நம்ம செய்ய போகிறோம். அரிசி கழுவி போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து மில் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சுடு தண்ணியில் போட்டிருக்கேன். அவங்களுக்கு ஃப்ரை ரைஸ் வேணுமா, அதனால் சாப்பாட்டு ரைஸ்லேயே தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். இது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. நல்லா ஊறிடுச்சு, வடிகட்டி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து கஞ்சி மாவுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, பசங்களுக்கு வரைக்கும் நான் கொடுக்க போகிறேன் காலையில் டிஃபனுக்கு. அவனுங்களுக்கு மட்டும் ஒரு இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன், ஒரு கிளாஸ் பால் ஊற்ற போகிறேன். பசங்கள்னால நான் பால் ஊற்றி கொடுக்க போகிறேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே கால் வலி, கை வலி, மூட்டு வலி இருக்குது. அதனால் நம்ம வந்து இது கண்டிப்பாக இதை குடிச்சிங்கன்னா அதோட ப்ராப்ளமே இருக்காது. நான் ஆரம்பத்துலேருந்தே இதெல்லாம் செய்வேன்னு உங்களுக்கு தெரியும். இது ஃபுல் வீடியோ வந்து நான் எடுத்தது உங்களுக்கு எரஸ் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். நான் திருப்பி எடுக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஃபுல்லாக எடுத்து போடுறேன். இது வந்து ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சம் லிக்யூடாக குடிக்கிறவங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றே கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. பால் வேணும்னா பாதி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கெட்டிமாக. ஏன்னா வந்து இது உளுந்து நல்லா உப்பி வரும்னு சொல்லுவாங்களா, அந்த உளுந்து கொஞ்சம் காஸ்ட்லியான உளுந்து தான் வாங்கி கருப்பு உளுந்து குண்டு உளுந்து போட்டிருக்கேன், முழு உளுந்து. டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நம்ம மாவுக்கெல்லாம் வாங்கி போடுவோம்ல, அந்த உளுந்து தான் நான் நல்லா உப்பு உளுந்து வாங்கியிருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும், ஒரு ஆளுக்கு தாராளமாக பத்தும். இங்கே பாருங்கள், இப்போ பபுள்ஸ் இல்லை. நீங்கள் இதை மிக்ஸ் பண்ண கூட தேவையில்லை. கஞ்சி செய்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்யும் போது ஒரு ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் டைம் ஆயிடுச்சு, அதனால தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது அந்த அடுப்பு பக்கத்தில் வச்சேன்னா சூடாயிடுச்சு. அதேமாரி பசங்களுக்குனால தான் நான் பால் ஊற்றி காய்ச்சுறேன். பெரியவங்கன்னா உங்களுக்கு பால் வேணான்னா பால் ஊற்றாமல் கூட காய்ச்சிக்கலாம். ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கோங்க. அதே போல் வந்து இதுக்கு வந்து நாட்டு சக்கரை ஒன்று, பனக்கல்கண்டு ஒன்று, கருப்பட்டி இது போட்டு காய்ச்சி குடிங்க. அப்போ தான் அதோட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? பசங்களுக்குனால நான் ஒரு கிளாஸுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நாட்டு நாட்டு சக்கரை. நம்மளுக்குன்னா சக்கரை இனிப்பு பார்த்து தான் போட்டுக்கணும். இப்போ இது நல்லா மலர்ந்து வரட்டும். நல்லா வறுத்துட்டு சுக்கு ஏலக்காய் கொஞ்சமாக உப்பு கூட போட்டு வறுத்துட்டு தான் நான் மாவு மில்லில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படி இல்லையா நீங்கள் கரைச்சி எந்த கிண்ணத்தில் செய்கிறோமோ அந்த கிண்ணத்தில் நீங்கள் கரைச்சி வச்சிடுங்க. தண்ணி அளந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு தூக்கி வச்சிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உப்புற மாவாக வாங்கி நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் போட்டாவே நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு போதும், தாராளமாக பத்தும். இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக இருக்கா. நான் வந்து இப்போ ஒன்றே கால் கிளாஸ் பால் ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ் வந்து பெரிய கிளாஸில் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா பெரிய கிளாஸ். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றுற மாரி இருக்கும். பாதி வந்து பால், பாதி தண்ணி. நாட்டு சக்கரை சுகருக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க, இனிப்புக்கு ஏற்ற மாரி. அப்படியே ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ கட்டியாக வந்திருக்கு.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா லேடிஸுக்குமே ரொம்ப நேரம் நம்ம நிற்கிறோமா, இடுப்பு வலி, கால் வலி, சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி கண்டிப்பாக கருப்பு உளுந்து. ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கவுனி அரிசி கஞ்சி, அப்புறம் வந்து ஒரு இருபத்தி ஏழு பொருள் போட்டு கஞ்சி ரெடி பண்ணுறது எல்லாமே நம்ம வீட்டில் ரெகுலராக செஞ்சிட்ருக்கிறது தான். சரி, நம்ம ரெகுலராக செய்யறத அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது ஒரு பலன் இருக்கும்ல, அதனால தான் நான் இது போல் உங்களுக்கு ரெடி பண்ணி தரலான்னு இருக்கேன். இது ரெடி பண்ணுறதுலாம் ஃபுல் வீடியோ எடுத்திருந்தேன், ஃபுல்லாக எரஸ் ஆகிடுச்சி. இப்போ ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு பேட்ச் ரெடி பண்ணும் போது எல்லாமே வறுத்து எப்படி அரைக்கிறது, கீரைங்கெல்லாம் எப்படி காய கழுவி காய வச்சு எடுத்து ரெடி பண்ணி வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு இன்னொரு டைம் நான் எடுக்கும் போது உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன். பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துச்சு குடிக்கிற பதத்துக்கு. அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும் நம்மளுக்கு. நல்லா நான் வறுத்துட்டு தான் உங்களுக்கு நான் பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இந்தமாரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கொ கொதித்து வந்தோன்னே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாவே போதும். ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. ஆற ஆற வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து கெட்டி போடும். ஓகேவா? அவங்க கிட்டத்தில் காட்டுற பாருங்க. இதுதான் குடிக்கிற பக்குவம். ஒரு கிளாஸுக்கு நீங்கள் ஒன்றே கால் கிளாஸ் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணியாக வச்சிங்கன்னா தண்ணி வச்சுக்கோங்க. பாலும் வேணும்னா அளவு பார்த்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க, கரெக்டாக வரும். ஒரு கிளாஸ் குடித்தாவே போதும், அப்படியே திம்முன்னு இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ ஹெல்த்தி. ஆனால் வந்து இந்த உளுந்தை வாங்கி வறுக்கிறது தான் விஷயமே. நல்லா பக்குவமாக வறுக்கணும். கொஞ்சம் விட்டுட்டாலும் ரொம்ப தீஞ்சு போயிடும். வறுக்காமல் இருந்தாலும் அந்த பச்சை மணம் உங்களுக்கு அப்படியே தெரியும் இதில். அதே போல் ஒரு கிலோக்கு இவ்வளோ அளவுன்றன்னு இருக்குது. சுக்கு, ஏலக்காய், உப்பு அந்தமாரி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப போட்டுட்டாலும் குடிக்க முடியாது. சுக்கு ஏலக்காய் மணம் இல்லைனாலும் சாப்பிட முடியாது. இந்த மாவில் நீங்கள் அப்படியே வறுத்துட்டு கஞ்சா குடிக்க பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, கஞ்சி குடிக்க பிடிக்கலன்னா வாணலியில் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கை பொறுக்கிற சூட்டில் வறுத்து எடுத்துட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி அப்படியே லட்டு போல் பிடிச்சி கொடுக்கலாம் பசங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம மில் மேக்கருக்கு நான் மசாலா போட்டுட்டு வந்துடுறேன். ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனு மசாலா போடுற மாதிரி தான் போடுவோம். அதனால் ஊற வச்சிடுறேன். இதெல்லாம் பசங்களுக்கு ரெண்டு பேஷனில் தனித்தனியாக ஆற வைக்கணும். ஆற வச்சா தான் குடிக்க முடியும். அதனால் ஆற வச்சிடலாம். அதேமாதிரி நீங்கள் காய்ச்சினிங்கன்னா ஒயிட் சுகர் போடாதீங்க. நாட்டு சக்கரை, பனங்கல்கண்டு, கருப்பட்டி இது போட்டு குடிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக அந்த மூட்டு வலி, கால் வலியெல்லாம் போனுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பொடியெல்லாம் சேல்ஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம்ல, என்னென்ன பொடி ரெடியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளாரக்கீரை பொடி, முடக்கத்தான் பொடி, தூதுவளை பொடி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி. இந்த அஞ்சு பொடியுமே நூறு நூறு கிராம் இட்லி பொடி கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் சாதத்துலேயும் போட்டு மிக்ஸ் பண்ணுற மாரி தான் கொடுத்துருக்கேன். ஒரு தாளிப்பு போட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு செய்கிறீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் சாப்பாடு. சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், தோசை இட்லிக்கு நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த
பருப்பு உளுந்து கஞ்சி மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கஞ்சி தான் இப்போயும் நம்ம வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும்.
வாட்ஸ்அப்பு நம்பர் கீழே தரேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வந்து நம்ம காலையில் டிஃபன் வேலை பசங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ லஞ்சுக்கு சாதம் வேகுது. ஒரு பக்கம் மில் மேக்கர் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மில் மேக்கர் மசாலா தடவி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த பக்கம் வந்து ஃப்ரை ரைஸ்க்கு பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பீன்ஸு ஒரு பத்து பீன்ஸு, பெரிய கேரட்டாக ஒரு கேரட்டு, ஒரு குடமிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து மிளகாத்தூள் போட்டு தான் செய்ய போகிறேன். அதேமாரி நம்ம சாப்பாட்டு ரைஸில் தான் பண்ண போகிறேன். பூண்டு இந்த அளவுக்கு பொரியணும். பொரிஞ்ச உடனே பீன்ஸ் சேர்த்துக்கோங்க, கேரட் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே வந்து பாதி வெந்த பிறகு தான் நம்ம குடமிளகாவை சேர்க்கணும். ஏன்னா குடமிளகா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் கடையில் அவனுங்க கேட்டானுங்கன்னா பவுட்ரு வாங்கி செய்வேன். ஒரு ஒரு நேரம் நான் இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். பவுட்ரு சேர்க்க மாட்டேன். அதில் நிறைய அஜினோமோட்டோ போடுவாங்க. என்னைக்காச்சும் கேட்குறப்ப செஞ்சு கொடுப்பேன். அது ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது அஜினோமோட்டோ. அது வந்து பசங்களுக்கு தெரியாது.
உடம்புக்கு அவ்வளோவும் கெடுதி அது. ஒன்று ஒயிட் பெப்பர், பிளாக் பெப்பர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லையா நம்ம வெறும் மிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மீல்மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் அவனுங்களுக்கு மட்டும் வறுத்து கொடுத்துடலாம். நம்மளுக்கு மதியானம் கொஞ்சம் சூடாக வறுத்துக்கலாம். இப்போ வந்து குடமிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்க்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சாப்பாடு மிக்ஸ் பண்ணும் போது சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயே உப்பு போட்டுட்டிங்கன்னா காய் மட்டும் உப்பாக தெரியும், சாதத்தில் இருக்காது. அதுக்காக தான். சாதம் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடுங்க. நான் ஆல்ரெடி இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் பொரிஞ்சிடும். இப்போ வந்து முல் மில் மேக்கரை எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இவனுங்களுக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக எடுத்துட்டிங்கன்னா மத்தியானத்துக்கு இன்னும் சாஃப்டாகிடும். ஓகேவா? காய் வந்து முக்கால் பதம் வெந்தோடனே காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்க்கறதுனால நான் பெப்பர் சேர்க்கலை. ஓகேவா? ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லு போகும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம்.
சாஸ் எல்லாம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கறனால சாஸ் எல்லாம் வந்து நான் சேர்த்துக்க மாட்டேன். ஓகேவா? இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணி உப்பு போடணும்ல, அதனால் மிக்ஸ் பண்ணிக்கலாம் போட்டு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இன்னும் வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணால் நல்லாயிருக்கும். இதிலே மிக்ஸ் பண்ணியாச்சு. அரிசியெல்லாம் போட்டுட்ட பிறகு ஃப்ரை ரைஸ் வேணுன்றானுங்க. சரி, அதனால் இதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலான்ட்டு. எங்களுக்கு வந்து பழையது இருக்குது, தயிர் ஊற்றி வச்சுருக்கேன் எனக்கும் அவருக்கும். பழையது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்ன வீடியோவில் வஞ்சரம் தொக்கு பண்ணோம், அது கொஞ்சம் இருக்குது தொட்டுக்க. இல்லையா தக்காளி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய்லாம் இருக்குது. எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுப்போம். சின்ன வெங்காயம் போட்டு ரொம்ப பிடிக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே. அதனால் கொஞ்சம் வெயிலாக தானே இருக்குது, அதனால் அதை சாப்பிட்டுப்போம். அவங்களுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு பசங்களுக்கு ஊற்றிட்டு மிச்சம் அவங்களுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பசங்களுக்கு கட்டிடலாமா? சாப்பாடை கட்டிடலாம். பெரியவன் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிடுவான், அதனால் அவருக்கு ரெண்டு டிஃபன் பாக்ஸு. அவரோட கணக்கு இதுதான். இது வந்து பசங்க, அதனால் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிடுறது. சாப்பாடு கட்டியாச்சு. ஃப்ரைட் ரைஸ் கட்டியிருக்கோம், மில் மேக்கர் தொட்டுக்க கட்டியிருக்கோம், ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் கட்டியிருக்கேன். இப்போ வந்து சிம்பிளாக தான் இன்றைக்கி சமையல். ஏன்னா வந்து மதியம் நைட்டுக்கு ஏதாச்சும் சப்பாத்தி ஏதாச்சும் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு, அதனால் வத்த குழம்பு பச்சை சுண்டக்காய். பச்சை சுண்டக்காய் எங்கே பார்த்தாலும் நான் விட மாட்டேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் பச்சை சுண்டக்காய் குழம்புக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லது பச்சை சுண்டக்காய்.
புடலங்காவும் பச்சை பருப்பும் போட்டு பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, அதுக்கு வந்து தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி பல் வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகாய். எதுக்குன்னா நம்ம வத்த குழம்புக்கு, ஓகேவா? கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொரியட்டும். இப்போ வந்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, பாதி வதங்கினாவே ஓகே தான். அதுக்கப்புறம் புடலங்காய். ஏன்னா நம்ம கொஞ்சம் காரமாக வத்த குழம்பு வைக்கும் போது புடலங்காய் கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுபருப்பு ஒரு ஐம்பது கிராம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி தெளித்து விட்டுருங்க. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொரிஞ்சு வருது. சின்ன வெங்காயம், பூண்டு வதங்கட்டும். இப்போ ரெண்டு தக்காளி. அதுக்கப்புறம் சுண்டைக்காவை தட்டி வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் சுண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிடுங்க. ஏன்னா சுண்டைக்காய் அந்த விதை இருக்குது பாருங்கள், சில பேருக்கு சேராது. நம்ம நல்லா தட்டிட்டு அந்த விதைய ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டா நல்லது. சில பேருக்கு சேரும், சில பேருக்கு சேராது. அதுக்காக தான் வாய் புண்ணு, வயிற்று புண்ணுலாம் இருக்கிறவங்களுக்கு சூப்பரு சுண்டைக்காய். உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சா. இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பச்சை சுண்டக்காய் ரொம்ப நல்லது. வயிற்றுல அல் அல்சர் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் அப்பப்போ சாப்பிட்டா அல்சரே வராது. ஆனால் ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு வரணும். வாரத்துக்கு ஒரு டைமாச்சும் சாப்பிட்ணும். நம்ம தக்காளி அரைச்சோம்ல, அதில் ஒரு அரை கிளாஸ் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட பச்சை சுண்டக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு கால் மூடி தேங்காய், கால் ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். இது எதுக்குன்னா, எதுக்கு புடலங்காக்கு பொரியலுக்கு. இப்போ நம்ம புடலங்காவை பார்க்கலாம். பாருங்கள், முக்கா பதம் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தான் தண்ணியாக இருக்குது, ட்ரை ஆகிடும். கொஞ்சம் உப்பு, நம்ம அரைச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அதை சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க, பொரியலுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இதுக்கப்புறம் வந்து மூடி போட தேவையில்ல. நாட்டு சக்கரை ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா காரம் புளிப்புலாம் இருக்கும் அதில் திட்டமாக. அதுக்கு வந்து பேலன்ஸ் கொடுக்க சுவைக்கும் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். வெல்லம் கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இருந்தாலும் நாட்டு சக்கரை போடும்போது நம்மளுக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கிட்டோம்.
எப்பயுமே நல்லா தண்ணி விட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழம்போட டேஸ்ட்டே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எப்பயுமே பார்க்கறதுக்கு தனியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொதித்து வை கொதிக்க வச்சு எடுக்கும்போது சூப்பராகிடும். இப்போ வந்து நம்மளுக்கு காய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ தான் ஏடு கட்டி வருது குழம்பு, தெரியுதா? ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம பசங்களுக்கு வறுத்துட்டு மிச்சம் வந்து மில் மேக்கர் வச்சுருக்கோம், அதை வறுத்துடலாம். குழம்பு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு, தெரியுதா? இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். மில் மேக்கர் வந்து ஃப்ரை ரைஸுக்கு தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த குழம்பு வைக்கிறோம்ல, பச்சை சுண்டைக்காய்க்கு ரெண்டு அப்பளம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதிலே அப்பளத்தை வறுத்து எடுத்துடலாம். இப்போ மில் மேக்கரை வறுத்து எடுத்துடலாம். பொரியட்டும். இப்போ நான் மில் மேக்கர்லாம் பொரித்து எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம வத்த குழம்ப பார்த்துக்கலாம். எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வைக்கிற வத்த குழம்பு மூணு நாளைக்கு வெளியவே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நான் கொதிக்க வச்சு அவ்வளோ பதமாக வச்சுருப்பேன். வெளியவே வச்சுருவேன், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டேன். இந்த வத்த குழம்பு நீங்கள் ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்டாவே போதும். இது பார்க்கறதுக்கு தான் இவ்வளோண்டு இருக்குது, ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளிப்பு இருக்காது அவ்வளோவா, காரம் எல்லாமே திட்டமாக பேலன்ஸாக இருக்கும். இன்றைக்கி விட நாளைக்கு சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.